வணக்கண்ணே.
ம். வணக்கம்.
இதால் உரக்கடையிலேருந்து வந்திருக்கேண்ணே. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டண்ணே.
சரிங்க.
இந்த இந்த ஒட்டும் திரவம்லாம் கொடுக்குறாங்கண்ணே, அதை நீங்கள் போட்டு அடிக்கிறீங்களாண்ணே?
சரி.
யூஸ் பண்ணுறீங்களா?
அடிக்கிறோம். ஆனா அது தெரியாது எப்படி வாங்குறோம்.
ம்.
ஆனா எழுதி குடுக்குறாங்க, வாங்கி அடிக்கிறோம். அத பத்தி ஒண்ணும் விவரம் தெரியல.
ம். ம்.
நாங்க எல்லாம் முக்காவாசி பேர் படிக்காதவங்க தானே போறோம். அதில எப்படின்னு தெரியலல்ல.
ஆமாண்ணே.
அவங்க எழுதி குடுப்பாங்க. நாங்க சில பேர் படிச்சவங்க அது என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. நாங்க சில பேர் கேட்கறது கிடையாது.
சில பேர் என்ன நினைக்கிறாங்க, மழை பெய்யறப்ப மட்டும் இதை போட்டு அடித்தா போதும், மற்ற டைமில் வேணாம்னு நினைக்கிறாங்கண்ணே.
ம்.
அது தவறான செயல்ண்ணே.
சரி.
இப்போ இந்த ஒட்டு திரவம் எது எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, இந்த இலையில வந்து மெழுகு போன்ற படலம் இருக்குண்ணே.
ம். சரி.
அதனால நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணோன்னா அது அப்படியே வழுக்கிட்டு கீழே போயிடும்.
சரி.
அப்புறம் வந்து இலையில வந்து சிலிக்கான் ரோமம்னு ஒன்று இருக்கும். நம்ம உடம்புல இருக்க முடி போல் அதுலேயும் இருக்கும். அதனாலேயே அது பரவ விடாமல் வச்சுருக்கோம் நம்ம ஸ்ப்ரே பண்ணால். இந்த ஒட்டும் பசை போட்டு அடிக்கும் போது இது அப்படியே அந்த இலையில ஃபுல்லாக அந்த மெழுகு போன்ற படலத்தில் அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி இலை ஃபுல்லாக பரவி வெயில்லையும் ரொம்ப நாள் ஒரு 10-15 நாள் வந்து தக்க வைத்து வச்சுக்கோண்ணே.
சரிங்க.
அதனால இது போட்டு அடித்தா நல்லா இருக்குண்ணே.
சரி.
இதுலேயே நிறைய லோக்கல் பிராண்ட்லாம் இருக்குது.
சரிங்க.
அது எப்படின்னா பரவாது, சும்மா கொடுத்துட்றாங்க, கொடுக்குறோன்னு சொல்லி அவங்களும் தெரியாமல் வாங்கி அடிச்சிட்டு இருக்காங்கண்ணே. அதுக்காக எங்களுக்கு
சரி ரைட்டு. அது ஒரு நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறது?
லோக்கல் பிராண்டு நல்லது.
லோக்கல் பிராண்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது நாங்க?
நாங்கள் ஒரு 3 பிராண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோண்ணே.
சரிங்க.
மூணுத்தையுமே தனித்தனியாக தனித்தனி இலையில ஸ்ப்ரெட் வச்சு காட்டுறோண்ணே. அதில் எது எந்த அளவு ஊடுருதுன்னு பார்த்து அதுக்கப்புறம் செக் பண்ணி அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் வாங்குங்கண்ணே.
சரிங்க. ம். சரி, இப்ப நம்ம ஒரிஜினலே வாங்குறோம். இதுக்கு அதுக்கும் என்ன பெனிஃபிட் வருது?
டிஃப்ரெண்ட்.
டிஃபரெண்ட்டு. ஆ டிஃபரெண்ட்டு.
டிஃப்ரெண்ட் வந்து நம்ம வச்சு பார்க்குறப்ப எது எந்த அளவு ஊடுருவுது இலையில அப்படின்னு பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும்ண்ணே.
ஆ. சரி.
3 பிராண்ட் இருக்குண்ணே எங்கள்கிட்ட. மூணுத்தையுமே நாங்கள் வச்சு தனித்தனியாக டெமோ பண்ணி காட்டுறோண்ணே.
இந்த 15 நாள் இருக்கிறதுனால, இப்ப அது இருக்கிறதுனால பயிர்கள்லாம் செழிப்பா நல்லா இருக்கும். அந்த அந்த மருந்தெல்லாம் கேட்கும்.
ம், நல்லாயிருக்கும். ஆ, ஆமாண்ணே.
இதுனா 2 நாள்ல இது இதாயிடும். வீணா போயிடும்.
ஆமாம், இந்த ஒட்டு பசை போட்டு அடிக்கிறதால காற்றுல ஆடினா கூட கீழே விழாமல் அப்படியே பார்த்துக்கும்.
சரி.
இலையில நல்லா ஒட்டி
சரி.
இப்போ ஒரு சில பேரு மழை நாள்ல மட்டும் அடிக்கணும், வெயில் காலத்துல அடிக்கக்கூடாதுங்கிறாங்க.
நல்லாயிருக்கும்.
அது எப்படி அது? வெயில் காலத்துல அடிக்கலாம்ல?
அண்ணா, அதுதானே சொன்னேன், மழைக்கு மட்டும் அடித்தா போதும்னு சில பேர் தப்பாக நினைக்கிறாங்க. அதெல்லாம் அப்படி பண்ணக்கூடாது. இலையில வந்துட்டு தான் அந்த ரோமம்லாம் இருக்கும், முடி போன்ற ரோமம், சிலிக்கான் மெழுகு, சிலிக்கான் ரோமம், மெழுகு போன்ற படலம்லாம் இருக்கும். அதில் நம்ம நார்மலாக போட்டு ஸ்ப்ரே பண்ணாலே அது அப்படியே ஊடுருவாமல் அப்படியே மேலேயே இருந்து காற்றுல ஆடும்போது கீழே விழுந்துடும். அதனால தான் இந்த ஒட்டும் பசை போட்டு நம்ம அடித்தோன்னா நல்லா இலையில போய் அந்த மெழுகு போன்ற படலத்தில் அது கரைஞ்சிரும். கரைஞ்சி அப்படியே ஒட்டிக்கும் இலையிலேயே.
அதான் எல்லா டயத்துக்குமே ஒட்டு பசை போட்டு அடிச்சா நல்லதுன்னு சொல்ல வர்றீங்க.
அதுக்காக தானே நம்ம போட்டு அடிக்கிறோம். ஆ, அப்படிதானே, எல்லா டைம்லையும் போட்டு அடிக்கணும்னு சொல்கிறோண்ணே.
ஓகே. சரி, ஓகே.
ஆ, அதானே உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேண்ணே.
அது காட்டுங்க.
3 பிராண்ட் இருக்குண்ணே.
சரிங்க.
ஒரே அளவு தண்ணியை ஊற்றிடுறேண்ணே.
சரிங்க.
ஆனால் 3 வெவ்வேறு பிராண்டில் எடுத்துகிட்டு வந்துட்டோண்ணே.
சரிங்க.
ஒட்டும் பசை இது வந்து எங்கள் கடையில் வருது, டிக்குங்கிற கம்பெனியில் வருது.
சரிங்க. சரிங்க.
பார்த்துக்கங்க.
சரி.
அளவில் தண்ணி வச்சிட்டேண்ணே.
சரி.
ஒரே அளவில் இதில் கொஞ்சம் ஊற்றிடுவோண்ணே. ஊற்றிட்டு அதுலேருந்து ஒவ்வொரு சொட்டாக எடுத்து காட்டுவோம். அது எந்த அளவு பரவுதுன்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கணுண்ணே. அதை அப்படியே நாங்களே பண்ணி காட்டிடுறோம்.
சரி.
பக்கா.
அப்படியே அதுலேயே அதுலேயே எடுத்துக்கலாம் தண்ணி.
கொஞ்சம் வாஷ் பண்ணி போனேன்.
சரிங்க.
எல்லாமே ஒரே அளவில் தானே ஊற்றுறேன் 3 பிராண்ட்லேயுமே.
சரி. சரிங்க.
இது எங்களோட பிராண்ட்ண்ணே. இதுலேருந்து ஒரு சொட்டு எடுத்து வைக்கிறேண்ணே.
சரி. ஆ.
அது எந்த அளவு பரவுதுன்னு பாருங்களேன்.
ஆமாம், ஒரு சொட்டுக்கே நல்லா பரவுது.
இதுமாரி பரவணும் ஒரிஜினல் நல்ல பிராண்ட் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ ஆமாண்ணே. இன்னும் மற்ற 2 பிராண்டையும் வச்சு காட்டுறேன். அது எப்படி பரவுதுன்னு பாருங்கள் நீங்களே.
சரிங்க.
இப்போ பாருங்கண்ணே, இதுலேருந்து ஒரு செட் எடுக்கிறேண்ணே.
சரிங்க.
அப்படியே பரவல பாருங்கள். அப்படியே வச்சது அப்படியே அதே இடத்துல அப்படியே முட்டை அப்படியே தான் இருக்குண்ணே.
ஆமாம்.
அடுத்து இதை பாருங்கண்ணே. இது அடுத்த இன்னொரு பிராண்டுண்ணே.
சரிங்க.
இதுவும் அப்படியே தான் இருக்குது.
உங்கள் கண்ணு முன்னாடியே தானே 3 பிராண்டு எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்.
ஆமாம்.
மூணுத்தும் எப்படி இருக்குன்னு டிஃப்ரென்சியேஷன் நீங்களே பாருங்கள்.
சரிங்க.
இப்போ நம்ம பிராண்டை பாருங்கண்ணே, எந்த அளவு பரவி இருக்குன்னு.
ரூ. 1.08 பரவி இருக்குது. இது
அடுத்த 2 பிராண்டையும் பாருங்களேன்.
ஆமாம்.
பனித்துளி மாரி அப்படியே இருக்கு.
அதே போல் வச்சது அப்படியே தானே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது மாதிரி நாங்கள் வந்து
இதே போல் நீங்கள் செக் பண்ணி எது நல்லா பரவுது, குவாலிட்டியான எது, குவாலிட்டியான ஒட்டு பசை எது அப்படின்னு ஒரு டைம் பார்த்து செக் பண்ணி வாங்குங்கண்ணே.
எது ஆ
அதுக்காக தான் இந்த டெமோண்ணே.
இப்போ வந்து அந்த நம்ம டப்பாவில் வந்து தெரியாது, அந்த நேமை வச்சுலாம் கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது.
தெரியாதுண்ணே, தெரியாதுண்ணே.
அதாவது நம்ம ஏன்னா நம்ம வந்து டெமோ பண்ணி நம்ம அதை பார்க்கணும், அப்போ தான் நம்ம இது பண்ணிக்கலாம்.
நம்ம இது போல் டெமோ பண்ணி பார்த்தா தானே தெரியும். பார்க்கணுங்கண்ணே. ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரிங்க.
ஓகேண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
ஓகே, ரொம்ப நன்றி. ஆ தேங்க்ஸ்ண்ணே.